செல்போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுனா என்ன நடக்குது பாருங்க சாலை விதிகளை பின்பற்றாமல் போனால் இப்படிதான் நடக்கும் தயவு செஞ்சு ஹெல்மெட் போடுங்கய்யா என்று காலில் விழுந்து கதறிய காட்சி மனதை நொறுக்கிய விடியோ தமிழ்நாடு மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் நாளுக்கு நாள் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது அதுவும் சாலைகளில் நடக்கும் விபத்துகள் ஒவ்வொரு நாளும் பயத்தை உண்டாக்குகிறது இதற்கு காரணம் பெரும்பாலும் சாலை விதிமீறல்களால் நடக்கிறது அதனைதான் இவர்கள் நம் கண்முன் நிறுத்தியுள்ளனர் திருப்பூர் மாநகர காவல்துறை திருப்பூர் மாநகர போக்குவரத்து காவல்துறை தெற்கு சரக போக்குவரத்து காவல்நிலையம் மற்றும் சென்னை கூத்துப்பட்டறை இணைந்து சாலை விதிகளை கடைபிடிக்காமல் செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர் திருப்பூர் மாநகராட்சி சந்திப்பு அருகே நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நாடகத்தில் செல்போன் பேசிக்கொண்டு செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள் சாலை விதிகளை பின்பற்றாமல் செல்வதால் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு மற்றும் உடலில் காயங்கள் ஏற்படுவது போன்று தத்துருவமாக நடித்து காட்டப்பட்டது சாலை விபத்துகளில் சிக்கி ஒருவர் உயிரிழப்பதன் காரணமாக ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுவது குறித்து நாடகம் அரங்கேற்றப்பட்டது மேலும் சாலை விபத்துகளால் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் போல வேடமடைந்த ஒருவர் ஹெல்மெட் அணிவது குறித்தும் கார்களில் சீட் பெல்ட் அணிய வேண்டும் செல்போன் பேசிக் கொண்டு வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் அணியாதவர்களின் காலில் விழுந்து ஹெல்மெட் அணிய வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற தத்ரூபமான நாடகத்தை சாலையில் சென்ற அனைவரும் நின்று கவனித்துச் சென்றனர் மாநகர காவல்துறை ஆணையர் ராஜராஜன் தொடங்கி வைத்த இந்த பேரணியில் காவல் அலுவலர்கள் போக்குவரத்து காவல்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர் யாய் உப்பு சுமந்து வந்த கழுதை கழுதை சுமந்த உப்பை போடு வாங்கிய பொதுமக்கள் சந்தை தொடங்குவதற்கு முன்பு இப்படி ஒரு ஐதீகமா உலகத்தையே அதிர வைத்த ஆச்சரிய நிகழ்வு மாவட்டம் நாற்றம்பள்ளி அடுத்த கே பந்தாரப்பள்ளியில் சனிக்கிழமை வாரச்சந்தை தொடங்கி வைக்கப்பட்டது நாற்றம்பள்ளி ஒன்றிய குழுத் தலைவர் வெட்டி தொடங்கி வைத்தார் விழாவில் வாரச்சந்தை முதல் முறையாக தொடங்குவதால் பாரம்பரிய முறைப்படி கழுதை மீது உப்பு சுமந்து நடக்க வைத்து ஆலயத்தில் வழிபாடு செய்து கழுதை மீது கொண்டு வரும் உப்பினை விற்பனை செய்து அதன் பிறகு பல்வேறு வகையான காய்கறிகள் மற்றும் ஆடு கொடி வியாபாரங்கள் துவங்கப்படும் இந்நிலையில் இன்று புதிதாக வாரச்சந்தை தொடங்கப்பட்டதால் பல்வேறு பகுதிகளில் இருந்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று காய்கறிகளை வாங்கிச் சென்றனர்